விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. முதலீடுகள், பணவரவு, எடுத்த காரியத்தில் ஜெயம், கௌரவம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, படிப்படியாக ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக எந்தவித பாதிப்பும் கண்டிப்பாக இல்லாமல் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் உத்தியோகத்திற்கு நம்பிக்கையான காலகட்டம். விரயங்கள் சுபவிரய பிராப்தம், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்துவது, பிள்ளைகள் விஷயத்திலிருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் எதிர்பார்த்த அனுகூலங்கள் பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய நம்பிக்கை அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உடைய வாக்குவாதத்தில் மட்டும் தவிர்த்து கொண்டாலே, புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம், அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெற்று தந்தாலும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய சக்சஸை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெரிய முதலீடுகள் கண்டிப்பாக செய்யக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம் காணப்பட்டாலும் சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷனை நினைத்து வாழ்க்கையை தொலைத்து கொள்ளாதீர்கள். ப்ரமோஷன் திடீரென்று நேரங்காலம் சரியாக இருக்கிற சமயத்தில் அனுகூலத்தை தரும். விரய காலகட்டத்தில் சித்திரை மாதம் எல்லா காலகட்டத்திலும் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் ஏற்றத்துடன் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலமாக காணப்பட்டாலும் தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். இளம் வயதை சார்ந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் இருந்த குழப்பம் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பெண்களுக்கு மன வருத்தம் இல்லாமல் சந்தோஷமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டதில் தனிப்பட்ட முறையில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் அதீத கவனம், கிரெடிட் கார்டுகளை தேவையற்ற விஷயத்திற்காக உபயோகப்படுத்தி பிறகு புலம்புவதை தவிர்த்து கொள்வதும் முக்கியம். தான் உண்டு தான் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்வது ஏற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.